செம்ம சூப்பரான ரேட்லங்க. அதுவுமே ஆடி ஆஃபர்ல ஜஸ்ட் 599க்கு ஒரு சூப்பரான ஷிம்மர் கேண்டி சில்க் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அது என்னக்கா அப்படின்னு கேப்பீங்க. செம்ம சூப்பரா இருக்கு. கலரை பார்த்த உடனே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா அழகான ஒரு white bead work with sequence ஒர்க்கோட பிளவுஸ் part கொடுத்திருக்காங்க. ஆன்லைன்ல செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பட் இது வரைக்குமே இந்த கலர் சார்ட்ல பாத்திருக்க மாட்டீங்க. ஜஸ்ட் 599, அதுவுமே இந்த ரேட்டுக்கு பாத்திருக்க மாட்டீங்க. சோ டக்கு டக்குன்னு கலர் காமிக்கிற உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஈஸியா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல்ல இருக்குங்க. ஒவ்வொரு கலர் சார்ட்டுமே கட்டினா பிரைடே தோத்துருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு அழகா இருக்குங்க. சோ அடுத்த கலர் என்ன, அடுத்த கலர் என்னன்னு மனசை பார்க்க தூண்டும் பாத்தீங்களா? அந்த மாதிரியான சாரி கலெக்ஷன் தான். சோ ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஷிம்மர் கேண்டி சில்க் தாங்க. சோ யாரையாவது வியாபாரிகள்லாம் பாக்குறீங்க, பொட்டிக் வச்சிருக்கவங்க பாக்குறீங்க, ஷாப் வச்சிருக்கவங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்கா வேணா டைரக்டா விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? ஸ்கிரீன்லயே என்ன நம்பர் கொடுத்திருப்பாங்க, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லனா கால் எடுக்கலன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி.